திருச்சிற்றம்பலம். நான் இப்பொழுதே நிற்கின்ற இடம் Brampton மாநகரத்தின் மத்தியில், அதாவது வில்லியம்ஸ் பார்க்வே கிரைஸ்லர் டிரைவ் சந்தியில் இருக்கின்ற Canada Brampton சபரிபீடம் ஐயப்பன் இந்து ஆலயத்தில் இருந்து கதைத்துக் கொண்டிருக்கின்றேன். இன்று வெள்ளிக்கிழமை முன்னாள் நீதேவி உண உணவகத்தின் அதிபர், வியாபார அதிபர் தவச்செல்வம் அவர்களின் சிறப்பான அனுசரணையில் இப்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற ஐயப்பன் சபரி பீட சிறப்பான பூஜையில் நடைபெறுகின்ற சிறப்பான நிகழ்வுகளை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். ஐயப்பன் பக்தி பாடல்கள் எல்லாம் இப்பொழுது நாதஸ்வரத்தில் இனிமையாக வந்து கொண்டிருப்பதை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். சிறப்பான ஒரு நேரம். இப்பொழுதெல்லாம் ஐயப்பன் பக்தர்கள் அந்த மாலை அணிந்து அந்த சிறப்பான விரத அனுஷ்டிப்பு விழாக்கள் எல்லாம் நடைபெறுகின்ற இந்த வேளையில், மாலை வேளையில் வெள்ளிக்கிழமை வில்லியம்ஸ் பார்க்வே கிரைஸ்லர் சந்தியில் இருக்கின்ற புகழ் பூத்த ஐயப்பன் சபரி பீடம் இரண்டு சகோதரர்கள் நிதி சுவாமி அதுபோல சுவாமி அவர்கள் இருவரும் இணைந்துதான் இந்த ஆலயங்களை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். ஒருவர் மிசிசாகா மாநகரத்தின் மத்தியில், மற்றொரு ஆலயம் சுவாமி அவர்களின் தலைமையில் Brampton மாநகரத்தின் மத்தியில் வில்லியம்ஸ் பார்க்வே கிரைஸ்லர் டிரைவ். நாதஸ்வரம் அதி உச்சத்தில் இப்பொழுதெல்லாம் ஐயப்பன் பாடல்களை உருக்கமாக வாசித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பக்தர்கள் எல்லோரும் மனமுருகி ஐயப்பனுக்கு அரோகரா என்று கூறிக்கொண்டு எல்லாம் வல்ல ஐயப்பனுக்கு இப்பொழுது சிறப்பான பூஜை வழிபாடுகளை நடத்தி கொண்டிருப்பதை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். விநாயக பெருமானின் ஒரு அருமையான பாடல், பிள்ளையார் பிள்ளையார் என்ற பாடல். பிள்ளையார் கருணை காக்கும் பிள்ளையார் ஆற்றங்கரை வீதியிலே அமர்ந்திருக்கும் பிள்ளையார்.
கிரைஸ்லர் டிரைவ் மற்றும் வில்லியம்ஸ் பார்க்வே பிரம்டன் மாநகரத்தின் மாநகரத்தின் மத்தியில் இருக்கின்ற சபரிபீடம் ஐயப்பன் இந்து ஆலயத்தில் சிறப்பான நிகழ்வு இப்பொழுது களை கட்டி கொண்டிருக்கிறது. ஏராளமான பக்தர்கள் இங்கே வந்திருக்கின்றார்கள். பிரம்டன் மாநகரத்தின் மத்தியில் கிரைஸ்லர் டிரைவ் வில்லியம்ஸ் பார்க்வே சந்தியில் அமர்ந்திருக்கின்ற எல்லாம் வல்ல சபரிபீடம் ஐயப்பன் இந்து ஆலயத்திலிருந்து இப்பொழுது சிறப்பான நிகழ்வின் பதிவை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். தவச்செல்வம், அதாவது சுழுவரம் பராலை விநாயகர் ஆலயத்தின் உரிமையாளர்கள் இப்பொழுது இன்றைய ஆலயத்தில் சிறப்பான விழாவிற்கு பெருமை சேர்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஆலயம் மிகவும் சிறப்பான முறையில் சிறந்த நிர்வாகத்தில் ஏராளமான பக்தர்களை உள்வாங்கி இப்பொழுது சிறப்பான திருவிழாக்கள் எல்லாம் இப்பொழுது ஐயப்பன் பக்தர்கள் மாலை அணிந்த பக்தர்கள் எல்லாம் இங்கே நீங்கள் பார்க்கலாம். ஏராளமான பக்தர்கள்.
தொழுதெழுவேன் கடல் தனிலமூதோடு கலந்த நெஞ்சை, கடல் தனிலமூதோடு கலந்த நெஞ்சை மிடரிலடக்கிய வேதியனே, இதுவோ எமையாளுமாறு ஈவதொன்றமக்கில்லையே, அதுபோல் உனதின்னருள் ஆவடுதுறை அரணே. புன்னெறியதனில் செல்லும் போக்கினை விலக்கி மேலாம் நன்னெறி ஒழுகச் செய்து நவையருகாட்சி நல்கி என்னையும் அடியனாக்கி இருவினை நீக்கியாண்ட, என்னையும் அடியனாக்கி இருவினை நீக்கியாண்ட பன்னிரு தடந்தோள் வள்ளல் பாத பங்கயங்கள் போற்றி. ரண பார்வதீபதையே
ஹரஹர மகாதேவா.
என்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
இன்பமே சூழ்க ஓம் சாமியே.
எல்லோரும் வாழ்க.
சுவாமியே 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 சுவாமியே. ஒரு காலாஞ்சி கொண்டு கொடுத்துருங்க. ரெண்டு வகையால் அப்பா அம்மா அப்பா அம்மா. நன்றி. அதேபோல் நேற்றைய தினம் முரளி அண்ணா அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடி இருந்தார்கள், வரவில்லை. அவர்களுக்கும் ஆலய சார்பிலே வாழ்த்து தெரிவித்துக் கொண்டு ஜெயம்மா ஜெயமலர் வா அவர்களுக்கும் ஒரு பிறந்த நாள் பிரசாதம்.
முரளி அண்ணாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்கள். காலாஞ்சி காலாஞ்சி வேண்டி ஆசீர்வாதம். சுவாமி சரணமையப்பா. சுவாமி இலங்கை சரணம். பாருங்கோ, ஊடக நிபுணர் பாருங்கோ, எமது அன்னையின் பிறப்பிடத்தைச் சேர்ந்தவர். சந்தோஷம். அவர்களும் எந்த கால நேரத்திலும் எல்லா ஆலயங்களுக்கும் சென்று காலாஞ்சி வேண்டிடுவோம், காலாஞ்சி வேண்டிடுவோம். அதுக்கு ஒரு சால்வை போட்டுருவோம். வாங்க வாங்க. நன்றி நன்றி இலங்கேஷ் அண்ணா, நன்றி சுவாமி சரணம். இந்த மண்டல மகர விரத காலங்களிலே இங்கே வருகை தந்து இங்கே நடக்கும் அந்த விசேஷ பூஜைகளை நேரடி ஒளிபரப்பு செய்யும் இலங்கை அண்ணா அவர்களுக்கும் ஆலய சார்பிலே நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு, அத்தோடு வருகிற ஞாயிற்றுக்கிழமை ஆஞ்சநேயருடைய பால்குட அபிஷேகம் சுவாமிமார்கள் எல்லோரும் பக்தர்கள் தவறாமல் கலந்து கொண்டு அந்த ஆஞ்சநேயருடைய பால்குட அபிஷேகத்திலே கலந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். நான் அடிக்கடி சொல்வது போல் சபரிமலை செல்லும் போது எங்களுக்கு தேகபலம், பாதபலம், மனோபலம், ஆத்மபலம் தரும் ஆஞ்சநேயருக்கு எல்லோரும் மனப்பூர்வமாக தலையிலே பால்குடம் சுமந்து கொண்டு வந்து ஞாயிற்றுக்கிழமை காலையிலே அபிஷேகம் செய்து அவரிடம் மன்றாடி கேட்டுக்கொள்ளுங்கள். சபரிமலையிலே நாங்கள் மலை ஏற வேணும், கரிமலை ஏற்றம் ஏற வேண்டும், அழுதா ஏற்றம் ஏற வேண்டும், நீலிமலை ஏற்றம் ஏற வேண்டும், ஏற்றி இறக்கி தர வேண்டும் என்று வயது போனவர்கள் சிறியவர்கள் எல்லோரும் இந்த முறை யாத்திரைக்கு வருகிறார்கள். இரண்டாம் தேதி சபரிமலை யாத்திரை இங்கே சபரிபீடத்திலிருந்து ஆரம்பமாகி நாலாம் தேதி எமது குருநாதர் திரு வீரமணிதாசன் ஐயா அவர்களுடைய சிறப்பு இசை நிகழ்ச்சி ஒன்று Chennai யில் ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. அதில் எல்லோரும் கலந்து கொண்டு ஐந்தாம் தேதி காலையிலே திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய அந்த எங்களுடைய அகஸ்தியர் ஆசிரமத்திலே இருமுடி கட்டு நடைபெற்று அதைத் தொடர்ந்து நேராக எருமேலியை சென்றடைந்து எருமேலியிலிருந்து சபரிமலை யாத்திரை தொடங்கும். அதை முடித்த பின் சுவாமிமார்கள் காசி யாத்திரை செல்ல விரும்பும் சுவாமிமார்கள், அயோத்தி செல்ல விரும்பும் சுவாமிமார்கள், குருசுவாமி இந்த வருடம் Tamilnadu டிலே இருபது இருபத்தி ஐந்து வருடமாக எல்லா கோயில்களும் உங்களுக்கு காட்டி முடிந்து விட்டது. இந்த வருடம் அவர் ஒரு புது முயற்சியை எடுத்திருக்கிறார். உங்களுக்கு காசி முடிந்த பின் அயோத்தியா, பிருந்தாவனம் எனும் அந்த இடங்கள் நோர்த் இந்தியாவிலே இருக்கக்கூடிய இடங்களை காட்டுவதற்கு ஒரு முயற்சி எடுத்திருக்கார். சுவாமிமார்கள், பக்தர்கள் அந்த யாத்திரையில் கலந்து கொள்ளும் சுவாமிமார்கள் எல்லோரும் குருசாமியிடம் அதன் விவரம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, இன்றைய உபயதாரர் செல்வண்ணா எமது அப்பா ஸ்தானத்திலே இருக்கிறவர். எமது அம்மாவின் வீட்டுக்கு, எமது தாயகத்திலே சுழிபுரத்தில் எமது அம்மாவின் வீட்டுக்கு அருகாமையில் பக்கத்திலே உள்ளவர். எமது குடும்பத்தை பற்றி நன்கு அறிந்தவர். இங்கே வந்து இந்த ஒரு அருமையான பூஜையை செய்து வந்ததற்கு அவர்களுக்கு எல்லாம் வல்ல கலியுக கடவுள் ஸ்ரீ தர்மசாஸ்தா எல்லா நலங்களும் வளங்களும் பெற்று சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று வாழ்த்திக்கொண்டு, சுழிபுரத்திலே கண்ணகி அம்மன் எமது வீட்டுக்கு முன்னால் இருக்கிறார். அவர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்க வேண்டும் என்று அவர்கள் பிள்ளைகள் எல்லோரும் குடும்ப சமேதம் சந்தோஷமாக எல்லாம் வல்ல தர்மசாஸ்தாவின் அருளோடு இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அருமையான பூஜை இன்றைய பூஜை மங்கள வாத்திய கலைஞர்களுடைய அருமையான ஒரு இசை, சிவாச்சாரியார்களுடைய ஒரு அருமையான பூஜை, இதெல்லாம் நல்ல அருமையாக இருந்தது. எல்லோருக்கும் ஆலய சார்பிலே நன்றிகளை கூறி
சமூகம் எல்லோ வந்த எல்லோருக்கும் கோடி பாக்கியம்தான் இந்த ஐயப்பண்டை கிடைக்கிறது. நான் அங்கே தான் சாவுகளிலிருந்து இங்கே வருதுன்னா எங்களை அருண்சாமியின் அம்மா வந்து அருண்சாமி சொல்வார், அருண்சாமி சொல்வார், அருண்சாமியின் அம்மா வந்து எங்களை பக்கத்து வீடு. நான் எல்லாரும் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், தெரியாதவர்களுக்காக நான் சொல்கிறேன் இந்த கதையை. இந்த குடும்பத்தை சொல்கிறது பெரிய பெரியார் குடும்பம்னு சொல்கிறது. அருண்சாமி யாழ்ப்பாணம் டவுனில் பிறந்தபடி அவருக்கு தெரியாது.
அனுசாமி கொண்டு
ஆனால் அவருடைய அண்ணன் நாங்கள் எல்லாம் அங்கே ஒன்றா இருந்து நாங்கள் பஜனை படிக்கிறது. இப்போ கீழா மாஸ்டர் ஒரு ஆள் எங்களுக்கு இருந்தவர். அவர் மெகண்டா பிரசிடண்ட், அவர் மருமகன். அவர் வந்து ரெண்டு குரூப்பாக எங்களை பஜனை படிக்கிறார். அப்போ நாங்கள் ஒரு குரூப் பண்ணாங்கள் பத்திரகாளி கோயில், கன்னியம்மன் கோயில் எல்லா இடத்துக்கும் பஜனை படிப்போம். அதில் நாங்களும் அருண்சாமியின் அண்ணன் மோதவண்டு மோதவண்டு அவர் சொல்கிறேன் நான் பட்டத்தில் அவர் வந்து சுவிஸில் இருந்தார். அவர் அவர் இந்த ஐயப்ப சாமிகிட்ட போயிட்டார். அப்போ அதை நான் சேர்ந்து படிக்கிறது. இன்னொரு குரூப் வந்து படிக்கிறது அம்மனை அம்மன் கோயில் இருந்த சூரத்தில். அந்த அம்மன் கோயிலில் வந்து அந்த விஜயநாதன் ஆக்கள், கற்ப விநாயகர் ஆக்கள் அதை படிக்கிறது. அப்போ அந்த அந்த மாஸ்டருக்கு தான் நாங்களும் படிக்கிறோம். அதே படிக்கிறோம் ரெண்டு குரூப்பாக. அப்போ அவர் வந்து இங்கே வந்து அந்த இதில் வந்துருக்கிறார். இவை வந்து இவ வந்து இங்கே வந்து ஐயப்பா உருவாகி. ஆனால் இவைக்கு இவை தாத்தாவையோ பாட்டியோ யாரையோ தெரியாது. எனக்கெல்லாம் டவுனில் இருந்தாங்க, எங்கட பக்கத்து வீடு தான் வேண்டிய அம்மா. அப்போ இப்போ வந்து நாங்கள் அதை சொல்கிறது பெரிய பெரியார் சொல்லி பெரிய பெரியார் நாங்கள் கதை சொல்லியிருக்க சின்ன கதையும் சொல்லுவோம். அந்த காலத்திலேயே குதிரை வச்சு குதிரை வச்சு குதிரை குதிரை வண்டி கூட்டி ஓடியாக்கள் அவை. அந்த குதிரை வண்டி போனால் அது பக்கத்தில் அந்த அந்த கொஞ்சம் பொம்பளை இருந்து கோவிய பொம்பளை கொஞ்சம் இருந்து அவ அந்த அந்த பானையில் வச்சு வாசனை ஊதுறது. அவன் பரியாரியாக பெரிய இது மாதிரி தான் வருவார். ஆமாம், தாத்தா சொல்லுவார். அப்படி அவன் லக்ஸரியான வாழ்க்கை வாழ்ந்து அது சரியான வாழ்க்கை. அப்போ அவன் மைக்கிலே போடுது. அவன் வந்து பெரிய மாற்ற முடியாத வருத்தம்னு சொன்னால் அந்த இதை போட்டு மாற்ற முடியாத வருத்தம்னு சொன்னால் ரெண்டே ரெண்டு குரூப் தான் இருந்தவர். ஒன்று சில்லா சின்ன பிள்ளைகளுக்கு வருத்தம் வந்தால் சில்லாலே அத்தனாசியார் பாக்கியநாதன் இருந்தவர். அத்தனாசியார் பெரியார்களுக்கு பத்தியம் போட்டு மாத்துறார், பாக்கியநாதையார் சின்ன பிள்ளைகளுக்கு எல்லாம் மாத்துறார். அதே போல பெரிய பெரியாரி கட்டடாக்குது எல்லாம் ஒன்று விட்டு தவறாங்களாம். அப்போ அவன் வந்து முடியாத கேஸ், என்ன முடியாத வருத்தம் இருந்தாலும் மாற்றக்கூடிய ஆட்கள் அவைக்கு இதுதான் தேவை. அப்போ அவர் என்ன சொன்னால், ஒரு முறை சேர்வன் ராமநாதனுக்கு வருத்தம் வந்து விட்டு அவர் வருத்தம் வந்து அவர் லண்டன் எல்லா இடமும் பார்த்து அவர் எல்லா இடம் இலங்கை எல்லா இடமும் வேண்டாம் ஒருத்தாலும் அவருக்கு அந்த குத்து ஒரு குத்து மாதிரி வந்து அவர் ஒன்றும் சாப்பிட முடியாது, கொள்ள முடியாது. அப்போ கடைசியாக ஓப்பனாக அவர் ஒரு இது விட்டார், இந்த வருத்தத்தை மாத்துறவருக்கு நான் இவ்வளோ இவ்வளோ அமௌண்ட்டு கேட்டாலும் நான் தருவேன்னு சொல்லிட்டார். அப்போது பரியாரியார் வந்து இங்கே வரும் பரியாரியார் வந்து இவருக்கு வைக்க இந்த பேரை நிர்ணயம் அதான் முக்கியம். அவர் பரியார் என்ன ஓகே என்ன நான் மாத்திரம் பேர் டெண்டர் கொடுத்தார். அப்போ அவர் வந்துட்டார். அவர் சொன்னார், நான் சொன்னபடி கேட்கணும்னு சொல்லி. இந்த ஆயுர்வேதத்தினா பத்தியம் தான் முக்கியம் மருந்தை விட. அந்த பத்தியம் போட்டு கொடுத்து ஆறு மாதம் அவருக்கு வருத்தம் மாறிவிடு. ராமநாதன் சேர்ப்பன் ராமநாதன் இருந்தார், அவருக்கு வருத்தம் மாறிவிடு. அப்போ அவர் இன்னொரு பிளாங்க் செக்கை கொடுத்தார் எழுதும் பெரியாரியார். பெரியாரியாரும் அன்றாட கூட காணி இல்லாமல் இருக்குது, காணி எக்கச்சக்க காணி, எக்கச்சமான ஜனங்கள், எக்கச்சமான இதுகள். அப்போது அவர் என்ன சொன்னார், எனக்கு காசு வேண்டாம். அவர் இல்லை இல்லை நீங்கள் கொடுக்கத்தான் வேண்டி. அப்போ அவர் என்ன செய்தால், நான் இன்னும் சொல்ல மறந்துட்டேன், இந்த இப்போ இவர் அருண்சாமி இதை ஐயப்பன் நடத்துகிறார் என்றால் அங்கே பெரிய பெரியாரியார் பராள ஈஸ்வர விநாயகர் என்ற ஒரு கோயில் வச்சுக்கிறார். இந்த கேள்விப்பட்டு ஆடிப்பிறப்புக்கு நாளை விடுதலை ஆனந்தம் ஆனந்தம் தோழர்களே கூடி பணம் கட்டி கூழும் குடிக்கலாம் வந்து நவாலி சுமந்து பாடினா அந்த பராள விநாயகர் அவர் அவ்வளவு மூர்த்தியானார். அதுக்கு முதற்க சொல்றேன், அந்த விநாயகர் விநாயகருக்கு இருக்கிற ஸ்தலத்தில் அந்த போர்த்துகீசர் வந்து கோயிலெல்லாம் இடிக்கிறாங்க. பொன்னால கிருஷ்ணன் கோயிலெல்லாம் இடிச்சு எப்படி என்றால் இங்கே இருந்து வீட்டுக்கு ஒருத்தர் வரணும், ரெண்டு அடிக்கு ஒருத்தர் நிற்கணும். அப்போ இந்த கல்லை இதில் வேண்டி இடிச்சு கொடுத்தா மற்ற கல் இப்படி யாழ்ப்பாணம் கோட்டை கட்டுறாங்க. பராணா விநாயகர் வந்து இடிக்கல காகமா பறந்து வந்து நேரம். அது அந்த பெரிய வேண்டிய தாத்தா கட்டின கோயில் அவைக்கு தெரியாது. அப்போ இந்த கட்டத்துக்கு வந்தான். அப்போ அது அதால அந்த இடத்துக்கு பேர் பயணம் தடுத்தான். ராமன்ற கணங்கள் ராவண போக்குறைக்கு வந்த இடத்தை வந்து அது அந்த அந்த திருவடியில் என்று வைக்கப்படுது அந்த இடத்தை. அங்கதான் சுவாமி தீர்த்தமட போகிறோம், அது இருக்கட்டும். அப்போ இந்த பெரிய பெரியாரியார் என்ன சொல்ல வந்தான் மறந்து போவார். அப்போ அந்த அந்த வழி அந்த அந்த அவருடைய அந்த அந்த ஆ அந்த ராமநாதர் கொடுத்தார். அப்போ ராமநாதன் சொன்னா இல்லை இல்லை நீ எதாவது எடுக்க மாட்டேன். அவர் சொன்னா ஒன்றும் செய்ய வேண்டாம், இந்த கோயிலுக்கு தீர்த்தம் போகிற பாதை இருக்குதானே, அது சொல்றது கோமுகின்னு சொல்றது, அது ஒன்று செய்து கொடுத்தா சரின்னு சொல்லிவிட்டார். அது என்ன, அது கொஞ்சம் காசு என்ன, அது கொஞ்சம் அந்த இதை கொஞ்சம் காசு. அப்போ ராமநாதன் ஏன்னா பரிகாரியாருக்கு காசை பற்றி பிரச்சனை இல்லை, அவருக்கு தேவை மருத்தம் மாறணும், அவர் செலஞ்சு அடுக்கு இல்லாது அப்படி அவர் அப்படி கொத்த வெள்ளம் உள்ள ஆளுக்கு இருந்தார். அப்போ அதை சொல்றது மூன்று தலைமுறை வந்து நன்றாக வாழும்னு சொல்றது. முதல் தலைமுறை வாழ்ந்து கொஞ்சம் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கும், ரெண்டாம் தலைமுறை வந்து அதை ரெண்டும், மூன்றாம் தலைமுறை அதே மதியாது இது அடுத்த டவுனாக போயிடும். அப்போ அந்த கட்டத்தில் இப்போ இவர் வந்து அந்த பெரிய பெரிய இப்போ மகளின் பேத்தி பேத்தி இந்த மகன் இவர். அப்போ இவர் மூன்றாவது இப்போதான் பழைய அந்த அந்த இதெல்லாம் எடுத்து இவர் இப்போ நிமிந்து வாழ்றார். இதுக்கிட்டே ரெண்டு படி மாமா மேர் அவையெல்லாம் இருந்ததெல்லாம் கொஞ்சம் கஷ்டம் தான் அதில் அனுபவிச்சது. ஏன்னு சொன்னால் ஒரு தலைமுறை வாழ்ந்தா அப்படித்தான், ஒரு மூணு மூன்று தலைமுறை கொடுத்து வாழ்ந்ததும் இல்லை, மூணு தலைமுறை கெட்டதும் இல்லை. அதான் அந்த பழமொழி. அப்போ ஒருக்கா நல்லா வாழ்ந்தா அடுத்தது கொஞ்சம் குறையும், அடுத்தது இன்னும் சறுக்கும். அப்போ அப்படியான கட்டம் தான் இருந்தது. அப்போ അതിൻ്റെ பலனை அப்போ இன்றைக்கு அருண் இன்றைக்கு அருண்சாமி நடத்துகிறாருன்னா சும்மா நடத்த முடியாது. இவ்வளோ பேர் நீங்கள் வர்றேன்னா சும்மா வர முடியாது. அந்த ஐயப்பனுக்கு அருள் இருக்கிறது. நீ சொன்னால் நம்ப மாட்டீங்க, நான் வீட்டில் இருந்து கொண்டே போக முடியாத கோயிலுக்கு நான் எஸ்எல் தா போல. அப்போ சாமி சரணம் கொடுக்கா. ஆமா இல்லை சாமி சரணம். கையில போ. ஆரம்பம் சாமி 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 ஆரம்பம். வெட்டியோட சாமி மதியமா நீ பெட்டியோட மிச்சம் மெதுவாக வாங்க. கபடி சக்கரம் இரும்பு எல்லாரும் இருக்கும். உடல் வேண்டு நாங்கள் தான் கொடுத்தாங்க. பெட்டி எடுக்கணும். உங்களுக்கு நான் அவன் கொடுத்தோம், நாம அவன் கொடுத்தோம். எங்கே போக வேண்டாம் வா கொஞ்சம். இப்போ அம்மா அண்டா வந்தா காலையில் சிவபூஜா. அம்மா அது வாங்க வா நந்தினி. இங்கப்பா போயிட்டு இங்க வேண்டாம். இங்க இங்க ஒரு அம்மா இருக்கு. இருக்கு ஐயா. வாரம் ஜேனி கொடுங்க. ஜேனி கொடுங்க. ஜேனி
லாஸ்ட் உங்களை வைப்பாங்க.
இந்த நிற்கிற பொறுங்க வாங்க. இந்த அம்மா கொடுங்க. மடையெல்லாம் கொடுக்குறதா? ஆ இல்லை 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 பாரு.
ஏதாவது ஒன்று எடுத்து வர சொல்லக்கூடாது.
ஆ
நாலஞ்சு நாளாக வர.
ஆ.
நாங்கள் யாரும் கிடக்குறோம்.
ஆமா, இந்தாங்க.